அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரியில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி என்று ஒரு கிளாஸ் தண்ணீர் போதும், கேட்ட வரத்தையெல்லாம் வாராகி தருவாள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த ஒரு கிளாஸ் தண்ணீரை வச்சு நாம என்ன பரிகாரம் செய்யணும், வாராகி அன்னையை சிறப்பாக இந்த பஞ்சமி அன்று நாம எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய தினம் வாராகியை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான திதி அப்படின்னா பஞ்சமி. அதுவும் வளர்பிறை பஞ்சமி நவராத்திரியில் வரக்கூடிய காரணத்தினால மிக மிக சக்தி வாய்ந்தது. இந்த நாளை நீங்க யாருமே தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நம்ம வாராகி அன்னையை வழிபாடு செய்யறவங்க எல்லாருக்குமே தெரியும், இன்றைய தினத்துல கலியுக கடவுளாக விளங்கக்கூடியவள் வாராகி அன்னை. இந்த வாராகி அன்னைக்கிட்ட என்ன கேட்டாலும் கொடுப்பாள். அவளுக்கு தேவை அவளை மனம் உருகி நாம உள்ளன்போடு அவளை வழிபாடு செய்ய வேண்டும். என் வாழ்க்கையிலேயே வாராகி அன்னை மிக அற்புதங்களை அவங்க நிகழ்த்தி இருக்கிறாங்க. எனக்கு இருந்த பிரச்சனை அப்போதான் நான் வாராகி அன்னையை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சேன். எந்த பிரச்சனைக்காக நான் வாராகி அன்னையை வழிபாடு செஞ்சேனோ அந்த பிரச்சனை இதுவரைக்கும் எங்களுக்கு வந்ததே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்தவள் வாராகி அன்னை. எங்களுக்கு தொழில் செய்யக்கூடிய இடத்துல மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருந்துச்சு. அந்த இடத்துல எங்களால தொழில் செய்ய முடியாத அளவுக்கு பல பிரச்சனைகளை பல தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாத்தையும் ஓட விரட்டி அடித்து விட்டு இப்ப எந்த இடத்துல அவங்க எங்களை விரட்டினாங்களோ அந்த இடத்துல நாங்க தொழில்ல ராஜாவா இருக்கிறோம். அந்த அளவுக்கு வாராகி அன்னை எங்களுடைய வாழ்க்கையிலையும் பல அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறாங்க. நீங்களும் வாராகி அன்னையை மனமுருகி உங்களுடைய கஷ்டம் கவலைகள் தீர்வதற்கு வாராகி அன்னை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் என்றாவது ஒரு நாள் உங்களுக்கு வாராகி அன்னை கட்டாயம் அருள் புரிவார். நாங்களும் தினமும் தாமா வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், ஆனா எங்களுக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லையே அப்படின்னு இருக்கிறவங்க உங்களுடைய கர்ம வினைகள் அதற்கு இடையூறாக இருக்கும். நீங்க தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, கர்ம வினைகள் குறைந்து நிச்சயம் உங்க வாழ்க்கையிலையும் வாராகி அன்னை பல அற்புதங்களை நிகழ்த்துவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் வளர்பிறை பஞ்சமி. வளர்பிறையில் நாம பண வரவிற்காக செய்யக்கூடிய பரிகாரங்கள் அனைத்துமே கை மேல பலன் தரக்கூடியது. அதுவும் நவராத்திரியில் வரக்கூடிய இந்த பஞ்சமி மிக மிக விசேஷமானது. இந்த பஞ்சமி திதி எப்ப ஆரம்பிக்குது, எப்ப நிறைவடைகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று காலை 7:23 நம்மளுக்கு பஞ்சமி திதி அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. நாளை காலை 8:06 வரைக்கும் இந்த பஞ்சமி திதி அப்படிங்கிறது நம்மளுக்கு இருக்குது. ஆக இன்றைய நாள் முழுமையாக நம்மளுக்கு பஞ்சமி திதி அப்படிங்கிறது இருக்கு. பொதுவாக வாராகி அன்னை வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேர தேவதை அப்படின்னு சொல்லுவாங்க. இரவு நேரம் செல்ல செல்ல அவளுக்கு சக்திகள் அதிகரிக்குமா. அதனால இரவு நேரத்துல வாராகி அன்னையை வழிபாடு செய்வது மிக மிக அற்புதமான பலன்களை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். உங்க வீட்டுல 8 மணியில் இருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நீங்க வழிபாட்டை ஆரம்பிச்சுக்கோங்க. எப்படி வழிபாடு செய்யணும்? உங்க வீட்டுல வாராகி அன்னை படம் இருந்தாலும் சரி, இல்ல விக்கிரகம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அபிஷேகம் செய்யணும். படம் வச்சிருக்கிறவங்க சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. ரெண்டுமே இல்லையா ஒரு அகல் விளக்குல நெய் விட்டு ஒரே ஒரு தீபத்தை ஏத்தி அந்த தீப ஜோதியில வாராகி அன்னை எழுந்தருள்வாள். அப்படியும் நீங்க வழிபாடு செய்யலாம். இந்த 3 முறைகள்ல எது உங்களுக்கு வசதியா இருக்கோ அதை நீங்க தேர்வு செய்து கொள்ளலாம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. சிகப்பு நிற மலர்கள் வாராகி அன்னைக்கு மிக மிக பிடித்தமானது. அதனால செவ்வரளி செம்பருத்தி பூக்கள் கிடைத்தால் கண்டிப்பா வச்சுக்கோங்க. அதுவும் ஒற்றைப்படையில் கிடைத்தால் ரொம்ப விசேஷம் இந்த செம்பருத்தி பூ. அதுவும் கிடைத்தாலும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நெய்வேத்தியமாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்க மண்ணிற்கு அடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகளை தாராளமாக வாராகி அன்னைக்கு வைக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு, குச்சி கிழங்கு, உருளைக்கிழங்கு, இது மாதிரி என்ன கிழங்கு வகைகள் இருந்தாலும் நீங்க வச்சுக்கலாம். வேர்க்கடலை வச்சுக்கலாம். இதெல்லாம் விட இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மாதுளம் பழம் இருக்குது பார்த்தீங்களா, அதை கட் பண்ணி அந்த முத்துக்களை உதிர்த்துட்டு அதுல தேன் கலந்து நெய்வேத்தியமாகவும் நீங்க வாராகி அன்னைக்கு வைக்கலாம். நெய் தீபம் ஒன்று ஏத்திக்கோங்க. ஏத்திட்டு வாராகி அன்னையினுடைய காயத்ரி மந்திரத்தை வந்து நீங்க உங்களால எத்தனை முறை பாராயணம் பண்ண முடியுமோ, 27 முறை, 108 முறை அப்படின்னு உங்க நேரத்தையும் வசதியையும் பொறுத்து நீங்க வந்து அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இந்த காயத்ரி மந்திரம் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்காக ஒரு முறை சொல்றேன். ஓம் ஷியாமலாய வித்மகே ஹலஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத் அப்படிங்கிற இந்த வாராகி அன்னையினுடைய காயத்ரி மந்திரத்தை நீங்க பாராயணம் பண்ணிட்டு உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் என்னவோ அதை வாராகி அன்னைக்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதற்கப்புறம் தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். இப்படி விசேஷமான சிறப்பான இன்றைய தின பஞ்சமி அன்று வாராகி அன்னையை வந்து நீங்க வழிபாடு செய்யலாம். அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பண வரவிற்கான ஒரு பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வழிபாட்டை முடிச்சதுக்கு அப்புறமா இந்த நீங்க பரிகாரத்தை செய்யணும். ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா பவுல் எது இருக்குதோ, இல்லை பித்தளை சொம்பு, எந்த கிளாஸா இருந்தாலும் பரவாயில்ல, பித்தளை வெள்ளி வந்து செம்பு, கண்ணாடி கிளாஸ் இது மாதிரி பயன்படுத்திக்கோங்க. பிளாஸ்டிக்கு, எவர் சில்வரை தவிர்த்து விடுங்கள். அதில் சுத்தமான குடிக்கக்கூடிய தண்ணீரை வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் வந்து சோம்பு வச்சுக்கோங்க. இதை வந்து பெருஞ்சீரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த சோம்பை வந்து உங்கள் கையில் வச்சுக்கிட்டேவும் உங்கள் வலது கையில் வச்சு மூடிக்கிட்டு வாராகி அன்னைக்கிட்ட நீங்கள் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பண வரவு ஏதாவது தேவை அப்படிங்கிறப்போ ஏதாவது குறிப்பிட்ட அமௌண்ட்டை, ஒரு தொகையை வந்து நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு அந்த தொகை எனக்கு கிடைத்தே தீரணும் தாயே, நீதான் அருள் புரியணும் அப்படின்னு வாராகி அன்னைக்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ உதாரணத்திற்கு நான் ஒரு 50,000 எனக்கு பணம் வேணும் அப்படின்னு மனசுல நான் நினச்சிக்கிட்டு நான் அந்த சோம்பை வந்து வாராகி அன்னைக்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். பண்ணிட்டு அந்த சோம்பை வந்து நீங்க ஒரு கிளாஸ் தண்ணீர் பிடிச்சு வச்சிருக்கீங்க இல்லைங்களா, அந்த தண்ணியில போட்டுடுங்க. போட்டுட்டு அதற்கப்புறம் அந்த கிளாஸோட மறுபடியும் உங்களுடைய இரண்டு கைகளையும் எடுத்து வச்சுக்கிட்டு வாராகி அன்னைக்கிட்ட மறுபடியும் ஒரு தடவை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த தண்ணீரை வந்து அப்படியே குடிச்சிடுங்க. அந்த சோம்பையும் நீங்க முழுங்கிடலாம், மென்னு முழுங்கிடலாம், இல்லைன்னா அப்படியே நீங்க தண்ணியோட விழுங்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி நீங்க குடித்ததற்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க என்ன நினைச்சு அந்த பரிகாரத்தை செய்தீங்களோ அந்த பரிகாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கை மேல பலன் தரும். நீங்க பண வரவிற்காக மட்டும்தான் இதை செய்யணுமா அப்படின்னு கேட்பீங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு அதாவது பாசிட்டிவான விஷயங்கள், இப்ப கடன் தீரணும் அப்படிங்கிறவங்க குறிப்பிட்ட தொகை, அந்த கடன் தீர்வதற்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு அமௌண்ட் தேவையோ அந்த தொகையை நீங்க மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். இல்ல வேறு விஷயம், எனக்கு வேலை கிடைக்கணும், குழந்தை வரம் வேணும், சொந்த வீடு வேணும், இதற்காக நாங்க செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக செய்யலாம். பாசிட்டிவான விஷயங்களுக்கு கேளுங்க. நீங்க நோய் தீரணும், கஷ்டம் தீரணும், கவலை தீரணும்னு கேட்க வேண்டாம். ஏன்னா இது வளர்பிறை பஞ்சமியாக இருப்பதனால நம்மளுக்கு என்னெல்லாம் நம்மளுக்கு வளரணும், எதெல்லாம் பெருகணுமோ அதை மட்டும் நீங்க வாராகி அன்னைக்கிட்ட கேட்டா போதும். அதனால பாசிட்டிவ் சென்டென்ஸ்ல நீங்க இந்த பரிகாரத்தை பயன்பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.